கீதாஞ்சலி.
கீதாஞ்சலியை பெங்கால் மொழியில் எழுதியிருக்கார்.
ஆ.
அவர் வந்து நீ சில பேர் சொல்லுவாங்க, பாரதியாருக்கு மாத்திரம் ஏன் நோபல் பிரைஸ் கிடைக்கல, ரவீந்திரநாத் தாகூருக்கு கிடைச்ச ரெண்டு பேருமே பெரிய லெவலில் இலக்கியத்தில் பெரிய ஆள் தானே, ஆளுமை தானே.
ஆமா. ஆமா. கரெக்ட். கரெக்ட்.
பாரதியாருக்கு ஒரு ஒரே ஒரு தப்பு குணம் என்ன அப்படின்னா, நான் எதுக்கு ஆங்கிலத்தில் எழுதணும், ஆங்கிலத்து மேலே ஒரு வெறுப்பு. அவர் அவர் எழுதின போறாமே ஆங்கிலத்தில் மாற்றி இருந்தால், அதாவது இது நோபல் பிரைஸ் கொடுக்குறவனுக்கு அவனுடைய மொழியில் எழுதி இருந்தால் தான் தெரியும்.
ஓ! சரியான பதில்.
இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் தற்செயலாக அங்கே ஈட்ஸ்னு கீட்ஸில் ஈட்ஸ்னு ஒருத்தரை போய் பார்த்துருக்காரு.
ஆ. ஆமா.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, தான் இவர் எழுதின வெவ்வேறு புஸ்தகத்திலேருந்து கீதாஞ்சலிங்கிறது தனி புஸ்தகம் இல்லை, அவர் எழுதின பூரா சேர்த்து நூற்றி முப்பது இதை அதை பூரா தமிழில் இதை ஆங்கிலத்தில் சொல்லி சொல்லி ஒவ்வொருத்தராக சொன்ன உடனே இவ்வளோ நல்லா இருக்கே எல்லாம் எழுதி கொடுன்னுருக்காரு. இவர் எல்லாம் எழுதிட்டு ஒரு தடவை ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது காணாமல் போயிட்டு எப்படியோ சிரம சிரமப்பட்டு அதை திருப்பி எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு பாட்டு வந்துட்டார்.
ஐயோ!
அவர் ஆங்கிலத்தில் எழுதினதை ஒரு வீட்டில் வந்தோடனே தற்செயலாக எங்கேயோ கல்கத்தாவிலேருந்து அவருடைய கிராமத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஏதோ தந்தி வந்தது, எடுத்து உள்ளே போய் அதை உள்ளே வச்சுட்டாரு. ஊரில் போய் பார்த்தா உங்களுக்கு நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்குன்னு அவருக்கு
ஓ! அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சுன்னு தெரியும். அ அதோட பின்னணி. அருமை, அருமை.
அது பின்னாடி.
ம்.
அதனால் எதுக்கு அவர் ஆங்கிலத்தில் எழுதினதை நான் தமிழ் படுத்தியிருக்கேன். நிறைய பேர் நீ பெருசாக ரவீந்திரநாத் தாகூர் நீ எப்படி டிரான்ஸ்லேட் பண்ண, உங்களுக்கு பெங்காலி தெரியாது.
சூப்பர்.
எனக்கு பெங்காலி தெரியாது. அவர் you should not find fault with the English of a Bengali, you can find fault with the Bengali of the Bengali. தமிழில் நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா என் மேலே குறை சொல்லலாம், ஆனால் ஆங்கிலத்தில் நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா அதை நீ குறை சொல்ல தயார் தயாரில்லை. நான் கஷ்டப்பட்டு ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன். அதில் ஒரு இது பண்ணும்போது மூளைக்கு மூளை அவரை கூப்பிட்டு வச்சு அவருக்கு விருது கொடுக்க ஆரம்பித்தாங்க.
சூப்பர்.
ஒரு நோபல் பிரைஸ் கிடைச்சோன்னு நம்ம கிடைச்சோன்னு கொடுப்பாங்க. ஒரு ரெண்டு இடத்துல மூணு இடத்துல போனேன், நாலாவது இடத்துல போகும்போது சொன்னார், நான் முதல் முதல்ல இதை பெங்காலில் எழுதினேன். பெங்காலில் எழுதும்போது இதுக்கு யாரும் மதிக்கலை. நான் அவனுக்கு அவனை திருப்திப்படுத்தணுமேங்கிறதுக்காக ஆங்கிலத்தை எழுதினேன்.
அடடா!
அவர் சும்மா இருக்க முடியாமல் இதை வந்து நோபல் கமிட்டிக்கு அனுப்பிச்சார். அதனால் நோ நோபல் பிரைஸுக்கு நான் அனுப்பலை, அவர் அனுப்பிச்சாரு, எங்கள் நோபல் பிரைஸ் கிடைச்சிட்டு. சரி, நீ ஏதோ எனக்கு இப்போ என்னை பாராட்டுறான்னு ஒன்று ரெண்டு மூணு திருப்பி திருப்பி இதையே பாராட்டிருக்குன்னு எனக்கு பிடிக்கல. நீ என்னை பெங்காலி மொழியில் ஏதாவது பண்ணதை நீ பாராட்டு, நான் அவனுடைய தாய்மொழிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடிய ஆங்கில மொழியில் நான் நானாக கஷ்டப்பட்டு அதை மாற்றி அவனுக்கு எழுதியிருக்கேன், அதை போய் நீ பெருசாக நீ ஒன்றும் இது பண்ணிக்காதேன்னு சொன்னார். அதை நான் தமிழில் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். அதில் தமிழில் கூட பண்ணும்போது இதை இந்த வண்ணதாசன் இருக்கார், உங்களுக்கு சாகித்ய அகாடமி இந்த கல்யாண்ஜின்னு சொல்லுவார், அவர் இதை எழுதியிருக்கார். இவர் கல்யா இவர் ரவீந்திரநாத் தாகூருடைய கீதாஞ்சலியை போயம் ஃபார்ம், அதாவது பொயட்ரி அதில் எழுதியிருந்தால் நான் அப்ரிஷியேட் பண்ண மாட்டேன். அவர் எழுதின மாதிரியே அதே.